ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜயை காவேரி வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க, நான் பண்ணது எல்லாமே குடும்பத்துக்காக தான் பண்ணேன், நீங்கள் தான் என்னை புரிஞ்சுக்க மாட்டேறீங்க அப்படின்னு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நீ ரொம்பவே நடிக்கிற காவேரி, ஓவர் ஆக்டிங் பண்ணாத சரியா, எத்தனை தடவை சொல்கிறது, நீ குடும்பத்துக்காகன்னு சொல்லாத, நீ என்ன என்னோடய ஒய்ஃப் தான், ஒய்ஃபாக நடிக்க தான் வந்திருக்க சரியா, கான்ட்ராக்ட் ஒய்ஃபுங்கிறத நீ மறந்துட்டியா, என் குடும்பத்து மேலே அவ்வளோ அக்கறை நீ ஏன் எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க. நான் ஆமாங்க கரெக்டு தான், நான் வந்து ஒரு நடிக்க வந்த மாதிரியே இருந்திருக்கணும், நான் வந்து உங்கள் தாத்தாவை என் தாத்தா மாதிரியும் பாட்டி என்னோடய பாட்டி மாதிரியும் நினச்சது என்னோடய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படி நான் நினைக்காம இருந்திருந்தா இவ்வளவு இது வந்து எனக்கும் வந்திருக்காது, நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன், யார் எப்படியும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த கெட்ட பேரும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நீ வந்து நடித்தா மட்டும் போதும், நீ வந்து சொந்த பொண்டாட்டி மாதிரியே ஒன்றும் நடந்துக்கிற தேவையில்லை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியே காவேரி வந்து சுக்கு நூறாக உடஞ்சே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படியே சிலையாக நிற்கிறாங்க. விஜய் பார்க்குறாரு காவேரியோட முகத்தை. காவேரி சொல்கிறாங்க, நான் வந்து எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து தாத்தாட்ட மறுபடியும் ஒரு பொய் சொல்லணும், எதுக்கு அவள் போயிட்டான்னு கேட்கும்போது நீங்கள் தான் மாட்டிக்கிறவங்க, அதனால நான் இப்போயே போயிடுறேன், உங்கள் பேச்சை கேட்காம என்னை திட்டினதுனால நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த விஜய் சொல்கிறாரு, இப்படியே போகிறேன் போகிறேன்னு சொல்கிறவங்க தான் கடைசி வரை போகவே மாட்டாங்க, நீ ரொம்ப நடிக்காத, போகிறதா இருந்தால் என்னை விட்டு போயிரு பேசாமல், இப்படி சொல்லிகிட்டு இருக்காதேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு தூங்க கிளம்பி போயிடுறாரு. அதை கேட்டுட்டு காவேரியோட மனசுக்குள்ளே அதே தான் ஓடுது. அப்போ நம்ம போனால் சந்தோஷம்தான் போல, இவருக்கு எந்த வருத்தமும் இல்லை போலேன்னு சொல்லிட்டு தாத்தாட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. தாத்தாவுமே முகம் கொடுத்து பேசுகிறாப்புல இல்லை. உடஞ்சி போன காவேரி வந்து போய் விஜய் போய் பார்க்குறாரு. விஜய் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. காவேரி அதை பார்த்துட்டு நம்மளை இவ்வளோ கேவலமாக கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு இப்படி தூங்கிட்டு இருக்காரு, அப்போ நம்ம மேலே எந்த பாசமே அவருக்கு கிடையாதா, அப்போ நிச்சயம் டைம்ல எல்லாம் வா ஒன்றா செல்ஃபி எடுத்துக்கிறலாம், வா சேலை நான் கட்டி விட்றேன் இப்படிலாம் சொன்னது அப்போ பொய்யா, நம்ம மேலே எவ்வளோ அக்கறையாக நடந்துக்கிட்டாரு, பசுபதி கிட்ட எவ்வளோ விட்டு கொடுக்காம பண்ணார், அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட எல்லாம் எப்படிலாம் நடந்துக்கிட்டாரு, ஆனால் இப்போ வந்து இப்படி சொல்கிறாரு, நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு தான் அவர் இன்னுமே நினச்சிட்ருக்காரு, இவர் மனசு வந்து இன்னுமே மாறல, நம்ம தான் இவரை நினச்சி துடிச்சிக்கிட்டு இருக்கோம், இவருக்கு ஒன்றுனா நம்ம தான் பதறோம், ஆனால் இவருக்கு வந்து அவர் மனசில் யா நான் இல்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வீட்டை விட்டு போகிறது தான் நல்லதுன்னு சொல்லி பேக்கில் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பி எங்கே போகலான்னு யோசிக்கும் போது நம்மளுக்கு தெரிஞ்சது கொடைக்கானல் தான், நம்ம அப்பா வாழ்ந்த அந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் காலையில் எந்திரிச்சு விஜய் பார்க்குறாரு, காவேரியை வீட்டில் காணோம். சரி பக்கத்தில் தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான்னு சொல்லிட்டு போய் நின்று நின்று பார்க்குறாரு. காவேரி வெளியே வர்றாப்புல தெரியல. கடைசியில் காவேரியோட குட்டி தங்கச்சி நர்மதாட்ட கேட்குறாங்க, கா அக்கா இங்கே வரலைன்னு சொல்லிடுறாங்க.
நர்மதாவும் இப்படி சொல்லிட்டு போக ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃப் எல்லாருக்குமே கால் பண்ணி விஜய் கேட்குறாரு. ஆனால் வந்து எல்லாருமே இங்கேயெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. நைட்டு நடந்த சண்டையை மறுபடியும் நினச்சி பார்க்குறாரு. எப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கவங்க யாரும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு காவேரி அப்போ நீ போயிட்டியா, எங்கே போனேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கிடந்து கத்துறாரு. அதோட பார்த்தா தாத்தா ஒடியாந்து என்னன்னு கேட்கும்போது தாத்தா இப்படி ரெண்டு பேரும் நைட்டு சண்டை போட்டோம், அதனால இவ போயிட்டாலான்னு தெரியலை, எங்கன்னே தெரியலைன்னு சொல்லி சொல்லும்போது இந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நாளில் ஷா சால்வ் ஆயிரும், நீ எதுக்குடா அப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கேட்குறாரு. காவேரி மேலே தப்பு இருந்தாலும் அவள் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டா, இது ரெண்டு மூணு நாளில் சரியாயிரும், நீ இதை எதுக்கு இப்படிலாம் பேசுன, அதனால தான் அவள் எங்கேயோ போயிட்டா போல, நீ வெளியே போய் வா, காவேரியோட தான் வரணும்னு சொல்லிடுறாரு. வெளியே ஓடும்போது இந்த சித்தப்பா வந்து நின்றுட்டு எங்கே அவள் போயிட்டாளா, அவள் போயிட்டானா சந்தோஷம் தானே, இப்போ எதுக்கு பின்னாடி அவளை போக சொல்றீன்னு கேட்கும்போது இங்கே இருங்க சித்தப்பா, உங்களால் தான் இவ்வளோ பிரச்சனையும் ஆரம்பத்துலேருந்தே காவேரி சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த சம்மந்தமே வேணான்னு, உங்களை பேச்சை கேட்டுட்டு நான் திட்டினதுனால இப்போ அவள் வீட்டை விட்டே போயிட்டா, என்னதான் இருந்தாலும் அவள் என் பொண்டாட்டி, நான் தேடி தான் போவேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் ஊரில் இல்லாத பொண்டாட்டி போய் தேடி அந்த சனியனை திரும்ப கொண்டுட்டு வந்து வீட்டுக்குள்ளே வை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லவும் சித்தப்பான்னு பார்க்குறேன், இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதீங்கன்னு இப்போ மட்டும் விஜய்க்கு வந்து பாசம் பொத்துக்கிட்டு வந்துடுது காவேரி மேலே. வேகமாக போய் கார் எடுத்துகிட்டு எல்லா இடத்துக்கும் போய் போய் தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே இல்லை. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின்க்கு எப்படியோ தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் நிவின் வந்து விஜய்க்கு கால் பண்ணி இப்படி காவேரி எங்கே போயிட்டா காணாமாமே அப்படின்னு கேட்கும்போது இவரும் தயங்கி தயங்கி பதில் சொல்கிறாரு. நீ என்ன சொன்ன, எட்டு மாதம் கழிச்சு காவேரி என்னோட அனுப்பிடுறேன்னு நீ சொன்னில்ல, இப்போ காவேரியவே தொலைச்சிட்டு நிற்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் தேடுறாரு, குடும்பமும் ஒரு பக்கம் தேடுது. அதுக்கப்புறம் விஜய் யோசிக்கிறாரு, எப்படியும் காவேரிக்கு எந்த இடமே தெரியாது கொடைக்கானலை தவிர, நம்ம அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கொடைக்கானலுக்கு போகிறாரு கார்லேயே. அங்கே போய் பார்த்தா அந்த ரூம்குள்ளே போகிறாரு, அவங்க காவேரி வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு வந்த ஸ்லிப்பர் எல்லாமே சும்மா கிடக்கு. காவேரி வந்து ஸ்லிப்பர் எல்லாத்தையும் அங்கங்கே போட்டிருக்காங்க, எங்கன்னே தெரியல காவேரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் யோசிக்கிறாரு, அப்போ பசுபதி வெளியே வந்துட்டானோ, இது என்ன ரூமில் உள்ள எல்லா பொருளும் இப்படி கீழே கிடக்கு, காவேரிக்கு ஒரே எதிரி இந்த பசுபதி தான், அப்போ வந்து அவன் வெளியே வந்துட்டான் போல், காவேரி கடத்திட்டானா அப்படின்னு நினச்சிட்டு அஜய்க்கு ஃபோன் அடித்து உன் மாமா வெளியே வந்துட்டானான்னு கேட்கும்போது அவன் தெரியலையேன்னு சொல்லிடுறான் அஜய். அதுக்கப்புறம் ராகினி கால் பண்ணி கேட்குறாரு. ஆனால் இந்த பிளான் எல்லாமே ராகினிக்கு தெரியும். ஆனால் ராகினி சொல்லிடுறா, ஆ இல்லை எங்கள் அப்பா இன்னும் வெளியே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதே இவருக்கு புரிஞ்சிருது, அப்போ இவர் தான் கடத்தியிருக்கான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற அந்த எஸ்டேட்டுக்கெலாம் போய் தேடி பார்க்கும்போது காவேரியை ஒரு ரூம்குள்ளே அடைச்சி வச்சு நல்லா அடித்து காயமாக இருந்திருக்கு காவேரி மேலே. விஜய் அதை பார்த்துட்டு ஓடி போய் காவேரி கிட்ட பக்கத்தில் போய் நிற்கிறாரு. காவேரி ரொம்பவே அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிரு காவேரி, உன்னை இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், என்ன உன்னைய போட்டு இப்படி அடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கன்னத்தெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க. கட்டையெல்லாம் அவுத்து விட்டு வா நீன்னு சொல்லும்போது காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்க, நானும் வந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு மேலும் மேலும் நான் கஷ்டம்தான் கொடுக்குறேன் அப்படின்னு. அதெல்லாம் பரவாயில்ல, நீ ஃபஸ்ட்டு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இது பண்ணும்போது பசுபதி வந்துடுறாரு.
பசுபதி வந்து சொல்கிறாரு, இவளை மட்டும் கொன்றலாம்னு நினச்சேன், நீ வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அடிப்படி சண்டை நடக்குது. விஜய் சொல்கிறாரு, இந்த அளவுக்கு கொலை பண்ணுற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டேன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப. நான் காவேரி சொல்லும்போது கூட இதை நான் பெருசாக எடுத்துக்கிறல, நீ கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு ஆளாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா போட்டு அடி அடின்னு அடித்து காவேரி கூட்டிகிட்டு வெளியே வர்றாரு. காவேரி வந்து விஜயை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நிஜமாவே சொல்ல மாட்டீங்கல்ல, இனிமேல் எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீ போயிடுவ அப்படின்னு சொல்ல மாட்டீங்கல்லன்னு கேட்கும்போது, சொல்ல மாட்டேன் காவேரி, நீ ஏன் என் விருப்பப்பட்ட நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நிஜமாவா, கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்கல்ல, என்னை இல்லைன்னா இங்கேயே விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், நீ என் கூட இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதோட இன்றைக்கி எபிசோட் வந்து முடியுதுங்க. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.